வணக்கம் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மசாலா கோவக்காய். நான் வந்து ஏற்கனவே அரை கிலோ கோவக்காயை வந்து நீட்டாக நாலாக அரிஞ்சு உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மல்லி, நாலஞ்சு முந்திரி, ஒரு இன்ச்சு பட்டை, மூணு கிராம்பு, அரை ஸ்பூன் சோம்பு, மூணு வரமிளகா, உப்பு, மஞ்சத்தூள், மீடியம் சைஸ் தக்காளி நாலு, கால் மூடி தேங்காய், அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு இன்ச்சு இஞ்சி, பெரிய வெங்காயம் சன்னமாக அரிஞ்சு மூணு கா வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ இன்னொரு விஷயம், நான் ஏற்கனவே கோவக்காயில் உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுட்டேன் காயை. உப்பு ஏன்னா அதில் சேராதுங்கிறனால. இருந்தாலும் மசாலாவுக்கு உப்பு மஞ்சள் தேவை. அதனால் அதில் பாதி உப்பு, மசாலாவுக்கு பாதி உப்புன்னு போட்டு செய்கிறப்ப நமக்கு கரெக்டாக இருக்கும் அளவு. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாலாம் சேர்த்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிட்டு நம்ம வந்துட்டு என்ன செய்யணும்னு பார்க்கலாம். நம்ம அதே மாதிரி நான் முந்திரி ஆட் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட முந்திரி இல்லைனாலும் கெசகசா கூட கொஞ்சம் நேரம் த வந்துட்டு அதையும் சேர்த்து இதே மாதிரி வறுத்து நீங்கள் பொடி பண்ணி மசாலாவில் சேர்த்திக்கலாம். நான் கசகசாவை பதிலாக நான் முந்திரி போட்டிருக்கேன், நீங்கள் கசகசா கூட சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டோம். நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்தாச்சு. இதை சூடு ஆறுன அப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டு, இஞ்சி பூண்டு, தேங்காய், கால் மூடி தேங்காய் இதையும் சேர்த்திக்கிட்டு நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிறது நல்லா சூடாறிடுச்சு. இப்போ இதையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். அடுத்தது மஞ்சத்தூள், உப்பு எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்தி ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் ஓ போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம அரிஞ்சு வச்சுருக்க தக்காளி பழத்தை சேர்த்திக்கலாம். பழம் சேர்த்தி நம்ம நல்லா நைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றணுங்கிறது இல்லை, தக்காளியில் இருக்க தண்ணியே போதுமானதாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சிட்டோம். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பொரிஞ்சதும் வெங்க நம்ம அரிஞ்சு வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிட்டு வதக்கின அப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி இது பண்ணிவிட்டு அதையும் சேர்த்திக்கோங்க. இது கொ இது வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், பூண்டு, இஞ்சி இதெல்லாம் பச்சையாகவே நம்ம சேர்த்திருக்கோம். மசாலா மட்டும்தான் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி அதை சேர்த்திருக்கோம். அதனால் இது வந்து கொஞ்சம் பச்சை வாசம் போகட்டும். கொஞ்சம் கொதிக்க வந்துட்டு தண்ணி கொஞ்சம் சிங்க் ஆன அப்புறம் நம்ம என்ன ச எப்படி பண்ணுறோம் பார்க்கலாம். நம்ம இப்போ பச்சை வாசம் போய் ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க காயை ஆட் பண்ணிக்கலாம். காய் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா காய் நல்லா ஏற்கனவே வெந்திருக்கு, உப்பு கா உப்பு ஏறி இருக்குது, மசாலாவும் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ வந்து இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுற வரைக்கும் பெரட்டினாவே போதுமானது. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா மசாலா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கிட்டோம்னா மா மசா மசாலா கோவக்காய் ரெடி ஆகிடும். நீங்களும் எல்லோரும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி.